வணக்கம் இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை பட்டுவின் கல்யாணம் சி சுப்பிரமணிய சாஸ்திரியார் சால்ட் இலாக்காவில் ஆறாவது கிரேட் சப் இன்ஸ்பெக்டர் வறண்ட கடப்பை கர்னூல் ஜில்லாக்களின் மலேரியா ஜுவரம் நிறைந்த மலை பிரதேசங்களில் ஈச்சந்தோப்பின் நடுவிலே ஐந்து வருஷ காலம் அரும்பாடுபட்டு இப்பொழுதுதான் ஒரு சட்ட கமிஷனர் துறையின் தயவினால் ஆரணி வட்டத்தை சேர்ந்த தங்கமான சாலவேடு ரேஞ்சுக்கு மாற்றலாகி வந்திருக்கிறார் சாலவேடு ரேஞ்சு கலால் இலாக்காவில் எவரும் விரும்பத்தக்க இனிய இடம் அந்த ரேஞ்ச் சப் இன்ஸ்பெக்டர் என்றால் ஒரு குட்டி குபேரன் என்று எவரும் சொல்வர் அங்கே அந்த இலாக்கா உத்தியோகஸ்தரின் மேல் வரும்படிக்கு அளவே இல்லை அவரவர் கை நீளமும் துணிவும் தான் அளவு என்றால் அங்கேதான் பார்க்க வேண்டும் பல மயில் விஸ்தீரணத்துக்கு லட்சக்கணக்கான பனைமரங்கள் மேகக்கூட்டங்கள் போல வானத்தை மறைந்து கொண்டு வரிசை வரிசையாக விளங்கும் வறண்ட வடவார்காட்டு வனாந்தரத்துக்கு பணங்கே செல்வ புதல்வி அங்கே அது சர்க்காருக்கு மரம் ஒன்றுக்கு ரூபா மூன்று வீதம் கொடுக்கிறது ஏழை சால்ட் சப் இன்ஸ்பெக்டருக்கும் அது மரம் ஒன்றுக்கு ஓரணா வீதம் பிச்சை கொடுக்கிறது ஆனால் அந்த ஓரணாவில் பல பேருக்கு பங்கு உண்டு கொப்பரை தேங்காய்க்குள் புகுந்த கட்டரும்பு போல கள்ளுக்கடை முதலாளிகளை அரிக்கும் கலால் இலாக்கா சேவகர் நால்வர் அந்த ஓரணாவில் கார் பங்கு வீதத்துக்கு பிறந்தவர் சிறந்த வைதிக பரம்பரையில் பிறந்த நம் சாஸ்திரியார் உப்பு இலாக்கா என்ற மறை பெயர் பூண்ட கல்லிலாக்காவுக்கு வந்து சேர்ந்தே காலத்தின் கோலம்தான் அவர் பிராயத்தனம் அதிகமில்லை அவருடைய வம்சத்தில் பெருமையை பார்க்கின் அவர் வேதாந்த சிரோமணியாக வேண்டியவர் ஆனால் சென்ற ஐம்பது வருஷ காலமாக ஆங்கில மதுவை அருந்தி அதில் ஈடுபடாத அந்தன பெரும்பாலும் இல்லை அல்லவா இவரும் அந்த ஈக்களில் ஒருவர்தாமே தாமே கலால் இலாக்காவில் மேலதிகாரியின் உபத்திரவம் அதிகம்தான் ஆயினும் பனைமரங்களின் பரம காரியத்தால் கிடைக்கும் மேல் வரும்படியை கொண்டு சாஸ்திரியாரும் அவர் தர்மபத்தினி சுந்தரி அம்மாளும் இதுவரையில் சுகமாகவே காலம் கழித்து வந்தனர் இப்போது நல்ல இடத்திற்கு மாற்றப்பட்டிருந்தபடியால் அவர்கள் பாடு கொண்டாட்டமாகவே இருந்தது கையில் இருக்கும் சிறிய மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் சாமர்த்தியம் ஒரு நாளும் உங்களுக்கு வரப்போவதில்லை வேதாந்தம் பேசி என்ன ஸ்லோகங்களை அடுக்கடுக்காய் சொல்லி என்ன யாருக்கு பிரயோஜனம் காற்றுள்ள போதே தூற்றி கொள்ள வேண்டாமா என்று சாஸ்திரியாரின் தர்மபத்னி சுந்தரி அம்மாள் கேட்டாள் ஆமா சுந்தரி தான் வாய் பேச்சுக்கு என்ன காசா பணமா வாய் கொண்ட மட்டும் பேசினால் போது செய்து பார்த்தால் அல்லவோ தெரியும் கஷ்டம் என் வேலையை ஒரு நாள் செய்து பாரேன் என்ன இந்த முத்திரை போடும் பெரிய வேலையா அல்லது கல்லுகாலன் கணக்கையா அபார வேலைதான் என்று சுந்தரி ஒரு பானம் போட்டாள் ஏதடா இது எக்கச்சக்கமாக சிக்கி கொண்டோமே என்றெண்ணி சாஸ்திரியார் சிரித்துக்கொண்டு நீலகண்ட தீவு தரவர்களுடைய நீதி ஸ்லோகங்களும் அச்சந்தர்ப்பத்திற்கு ஏற்றதொன்றை தம் இனிய குரலில் சொல்ல ஆரம்பித்தார் ஏன் நல்ல சாரீரத்தோடு பாட்டு பாடிவிட்டால் மறைத்து மறைத்துவிட முடியுமா ஐந்து வருஷ காலம் அந்த பாலாய் போன கடப்பை ஜில்லாவில் போய் மாட்டினேனே கேட்ட சமயத்தில் அசிஸ்டன்ட் கமிஷனர் கிளர்க்குக்கு இரண்டு டின் நெய் அனுப்பி இருந்தால் நம் கையை விட்டா கொடுக்க போகிறோம் கையை காட்டி விட்டால் எந்த கிராமணியாவது கொண்டு வந்து கொடுத்து விட்டு போகிறான் ஆமா ஆமா சுந்தரி ஆட்டுக்கறி புலால் சமைக்க சோமயாகம் செய்ய கிருஷ்ண தீஷிதர் பிள்ளை சுப்பிரமணிய சாஸ்திரி நெய் சப்ளை செய்ய வேண்டியதுதான் நியாயம்தான் பரிகாசம் பேசி என்ன லாபம் காலத்துக்கு ஏற்றவர் போக வேண்டியதல்லவா நம் கடமை இல்லாவிட்டால் நமக்கு எப்பொழுதும் ஏகந்தம் கதி கடப்பையில் இந்த ஐந்து வரும்படியும் ஆகப்பட்டது போதாதா பட்டுபின் கல்யாணத்தை உத்தேசித்தாவது நீங்கள் மேல் அதிகாரியிடம் கொஞ்சம் நயந்து போக வேண்டாமா சுந்தரி பட்டு கல்யாணத்துக்கு என்ன அவசரம் எப்பொழுது பார்த்தாலும் அதே நினைவா இருக்கிறியே இன்னும் அவளுக்கு மழலை கூட மாறவில்லை அதற்கு உள்ளேயா கல்யாணம் இன்னும் மூணு வருஷம் போகலாம் பாழாய் போன நம் தேசத்தில்தான் இந்த வீண் அவசரம் எவ்வளவோ அழகாக அமைதியாக நடக்க வேண்டிய காரியங்களை புத்தி இல்லாமல் நம்மவர்கள் பேய் கோலமாக்கி விடுகிறார்கள் நாமாவது இது இதென்ன கூத்தியது குளத்தை கடுக்கும் வேதாந்தம் உங்களுக்கு கண்ணு இல்லையா குழந்தை வளர்ந்து தலைந்து நிற்கிறாளே இந்த ஆணிக்கு பன்னிரண்டாகிறதே நாம் இந்த சாலவேடு காட்டில் இல்லாமல் வேறு எங்காவது இருந்தால் இத்தனை நாள் ஊரெல்லாம் கூக்குரலிட்டிருக்குமே கூப்பாடு போட்டிருப்பாங்களே போன வருஷம் நம்ம கடப்பையில் இருக்கும் போதே பட்டுவை கன்னிகாதனம் செய்து கொடுத்திருக்க வேண்டியது இனிமேல் கொஞ்சம் கூட ஒத்தி வைக்க முடியாது குழந்தையின் வாழ்நாள் வீணாகிவிடும் நீ அவசரப்படுறதுனால அப்படி அப்படி வீணா போயிடுமோன்னு பயப்படுற சுந்தரி என்று சாஸ்திரியார் வறண்ட குரலில் கவலையுடன் விடையளித்தார் குழந்தை பட்டுவின் விவாக விஷயத்தில் சாஸ்திரியாரின் விருப்பம் வேறா இருந்தது பட்டு சுயம்பரம் செய்து கொள்ள வேண்டும் என்பது அவர் கருத்து ஆனால் அதை வெளிப்படையாய் சுந்தரியிடம் சொல்லி வெல்ல முடியுமா ஆகையால் உபாயமாய் சுற்றி பேசலானார் கிடையாது பணம் ஏன் கிடைக்காது ஊர்ல உங்க அண்ணா அட்டகாசம் பண்ணி கொண்டு பத்து வருஷமா உங்க பாகத்தையும் வாயில் போட்டு ஏப்பமிட்டு கொண்டிருக்கிறாரே ஊர் நிலத்தை பந்தயம் வைத்தோ விற்றோ குழந்தை கல்யாணத்தை நன்றாய் நடத்துகிறது பத்து வருஷமாக நமது பாகத்திலிருந்து நமக்கு ஒரு மூட்டை அரிசி உண்டா பாத்திரம் தைக்க ஒரு குத்து புலி உண்டா தர்ப்பணத்துக்கு ஒரு மூட்டை உண்டா அண்ணா பாடும் மன்னிப்பாடும் கொண்டாட்டம் சரி சரி பெண் பிள்ளைகள் பேச்சுக்கு உண்டோ நமது பாகத்தை என்ன செய்வது விற்க முடியுமா சுட முடியுமா அண்ணா கலைத்து விடுவாரே ஊர் நாட்டமை அவரல்லவா ஊரில் இவரிட்டது தானே சட்டம் அது போகட்டும் இப்பொழுதுதானே பனைமரம் சாற்று குத்தகை காலம் ஐயாயிரம் மரம் முத்திரை போட்டால் ரூபாய் ஆயிரம் வரும் என்றும் சாலவேடு ரேஞ்சி கிடைத்து மூன்று வருஷ காலம் அங்கே இருந்து விட்டால் குபேரனாய் விடலாம் என்றும் வாய்பந்தல் போட்டீர்களே அப்படி சாலைவேடு ரேஞ்சு கிடைத்தால் திருப்பதி வெங்கடாசலபதிக்கு கூட அபிஷேகம் பண்ணி வைப்பதாக வேண்டிக் எல்லாம் மறந்து போய்விட்டதோ ஆமா பின்னா வர வரப்போகும் மேல் வரும்படியை நம்பி யார் கடன் கொடுப்பாங்க விஷயம் புரியாமலேயே நீ சொன்னதையே சொல்லுகிறாய் சுந்தரி இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது எப்படியாவது பட்டுவின் கல்யாணம் இந்த ஆணிக்குள்ளேயே நடந்தாக வேண்டும் உங்கள் பகவதி கீதையையும் ராமாயண பாராயணத்தையும் மூன்று மாசத்துக்கு கட்டி வைத்துவிட்டு விட்டு சோம்பலையும் விட்டு நமது ஜில்லா பக்கம் போய் அலைந்து திரிந்து வரணை பாருங்க பணந்தோப்பை சுற்றுவதில் உள்ள பாதி ஜாக்கிரதையுடன் வரன் தேடி முயற்சிகளும் செய்தால் விவாகம் நிச்சயமா முடிஞ்சிடும் பிஏ படிக்கும் பையனாக பார்த்து கையில ரூபா ஆயிரம் கொடுத்து மேலே பிஎல் படிக்கவும் நாம ஏற்றுக்கொண்டால் மாதம் மாதம் மணி ஆர்டர் தடையின்றி பண்ணிவிடலாம் ஆமா சுந்தரி நீ போடுற பிளான் நன்னா தான் இருக்குது ஆனால் அதற்கு கூட கையில் குறைந்தது ரூபாய் ரெண்டாயிரம் வேண்டுமே எங்கே போறது பனை மரம் முத்திரை போடுவது அடுத்த மாதம் ஆரம்பித்தாலும் ஆடியில் தானே முடியும் அப்பொழுது பணமும் சில்லறை தான் வரும் மொத்தமாக முன்பணம் கிடைக்காதே அதற்குள் கல்யாண கோட்டு சாத்தியாய் விடும் கல்லு காலத்துக்கும் கல்யாண காலத்துக்கும் ஒத்துக்கொள்ளாதது போல் இருக்கிறதே என்ன செய்வது சுந்தரி சற்று யோசித்து அப்படியானால் நம்ம துரசுவை தஞ்சாவூர் பக்கத்தில் ஜாதகம் வாங்கி அனுப்பும்படி ஏற்பாடு செய்யலாமே நம்ம துரசு உன் தம்பி துரைச்சாமியா அவன் எதற்கு லாய்க்கி அவனிடம் பணத்தை கொடுத்தால் காப்பி கிளப்பும் நாடக கொட்டையிலும் தாசி வீட்டிலும் செலவழித்து விட்டு போய் கணக்கு சொல்லி ஏதாவது புரட்டு ஜாதகத்தில் நாலு வாங்கி அனுப்பிவிடுவான் போதும் ஆதியில் நாம் அவனோடு பட்ட பாடு நீங்கள் பேசுவது நன்னா இருக்கிறதே உங்கள் மனம் போல் விட்டால் என்னையும் தான் வேண்டாம் என்பீர்கள் தனியா இந்த குடிகார ஜவான்களோடு பணங்காட்டில் திரிந்து கொண்டிருந்தால் போதும் உங்களுக்கு ஆனால் ஈஸ்வரன் பெண்ணையும் பிள்ளையையும் கண்முடித்தனமாய் கெடுத்திருக்கிறானே அதற்கு என்ன செய்கிறது துரசு வேண்டாம் என்றால் நானே புறப்படுகிறேன் ஜாதகம் வாங்க நீங்கள் ஒழிந்த போது வரலாம் அதை பத்தி யோசிப்போம் சுந்தரி படபடத்தால் காரியமாகுமா என்று சொல்லிவிட்டு சாஸ்திரியார் மறுபடியும் ஏதோ ஒரு ஸ்லோகத்தை மெதுவாய் சொல்லலானார் இந்த சம்பாஷணை இடைக்கழித்து திண்ணையில் நடந்து வந்தது சுந்தரி சூடான காப்பியை ஆற்றுவது போல பாவனை பண்ணி கொண்டிருந்தவள் காப்பியில் இருந்த லோடாவை கொஞ்சம் கோபத்தோடு தன் கணவர் பக்கம் தள்ளினாள் பாவம் லோடா சாய்ந்து காப்பியும் கொட்டியது லோடாவும் கொஞ்சம் உருண்டது காப்பி இடைக்கழி திண்ணையிலிருந்து குற்றால மலைச்சாரல் இன்றி விழும் அருவி போல கீழே விழுந்தது பட்டு கையில் ஒரு புஸ்தகத்துடன் வாசிப்பது போல பாவனை பண்ணிக்கொண்டு முற்றத்தில் உட்கார்ந்து இவர்கள் சம்பாஷணையை கவனித்து வந்தாள் சாஸ்திரியார் சற்று நிமிர்ந்து முற்றத்தை நோக்கினார் பட்டுவின் உருவம் அவர் கண்ணில் பட்டது தம் சாயல் தப்பின்றி அமைந்து அழகுடன் விளங்கும் குழந்தை பட்டுவை பார்த்து பெருமூச்சரிந்து எப்படியேனும் இவ்வருஷம் விவாகத்தை நடத்த வேண்டியதுதான் என்று தீர்மானித்துக் கொண்டார் தங்கமான சாலவேடு ரேஞ்சில் பனைமரம் முத்திரை போடும் காலத்தில் சாஸ்திரியாருக்கு வரும்படியும் சரியாய் கிடைக்கவில்லை ஏனெனில் சாஸ்திரியார் பெண்ணின் விவாகத்துக்காக லீவில் போக போகிறேன் என்று சேவகர்கள் எப்படியோ தெரிந்து கொண்டு கள்ளுக்கடைக்காரர்களுக்கு பகிரங்கப்படுத்திவிட்டார்கள் அது வெளிப்படவே மாமூலான பணங்கள் கிளம்பவில்லை சாஸ்திரியார் எவ்வளவோ சிரமப்பட்டு ரூபாய் ஐநூறு தான் சேர்ந்தது அது ரயில் செலவுக்கு கூட போதாதே என்று நினைத்து மறுபடியும் ஒரு நாள் சுந்தரியிடம் மெதுவாக சொல்லி பார்த்தார் ஒன்றும் பழிக்கவில்லை பெண்ணை பெற்ற தாயின் கவலையை பணங்காட்ட நரி போல தினந்தோறும் பணந்தோப்புகளில் சஞ்சரிக்கும் சாஸ்திரியார் அறிவாரா சுந்தரி தன் ஆபரணங்களை எல்லாவற்றையும் அடகு வைத்தேனும் எப்படியாவது எங்கேயாவது பணம் வாங்கி கட்டாயம் கல்யாணத்தை முடித்தே தீர வேண்டும் என்று சாதித்தாள் மனைவி இப்படி தியாகம் செய்ய தயாராக இருக்கும்போது எந்த கணவன் தான் சும்மா இருக்க முடியும் ஆகையால் சாஸ்திரியார் துணிந்து ஒரு நாள் சாலவேட்டை விட்டு வரன் தேடும் பொருட்டு புறப்பட்டு விட்டார் அதற்கு கொஞ்ச நாள் முன்னே துரசுவின் தனக்கு அனுப்பியிருந்த ரூபாய் ஐம்பதுக்காக நான்கு ஜாதகங்கள் வாங்கி அவருக்கு அனுப்பியிருந்தான் அந்த ஜாதகங்களையும் சாஸ்திரியார் ஜாக்கிரதையாக கையில் எடுத்துக்கொண்டார் கொண்டார் சுந்தரியுடன் பட்டுவுடனும் தம் சொந்த ஊராகிய ஆலங்காட்டுக்கு ஒரு நாள் காலையில் வந்து சேர்ந்தார் சுந்தரி இதற்கு முன் ஆலங்காட்டுக்கு வந்து வருஷம் பண்ணி ரெண்டாகிறது அவள் மாமனார் காலம் சென்ற போது வந்து எட்டி பார்த்தவள் அவளுக்கு தன் ஊரகத்தையின் நினைவே நினைவு அவ்வோரகத்தையோ மலடி அவளுக்கு சுந்தரியின் பேரை கேட்டாலே போதும் நெய்யை கண்ட நெருப்பு போலதான் நேரே கண்டுவிட்டால் கேட்கவா வேண்டும் அந்த மாதிரி ஒருத்தியிடம் தன் பெண்ணின் கல்யாணத்தை உத்தேசித்து எப்படியேனும் பொறுத்து போவோமென்று எண்ணியே வந்தாள் சுந்தரி நல்ல வரன் கிடைத்து கல்யாணமும் சரிவர நடந்தேற வேண்டுமென்றே திகுலுடன் தன் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டாள் வைகாசி ஆனை மாதங்கள் சாஸ்திரியாருக்கு மிகவும் கஷ்டம் அலைச்சல் துரசுவும் அவரை ஊரு ஊராய் அழைத்து போனான் சாஸ்திரியார் தமது ஜில்லாவை பார்த்தே வருஷம் பதினைந்தாகிவிட்டன நாட்டு வழக்கம் ஒன்றும் தெரியவில்லை எங்கெங்கே பாட்டு கச்சேரி சதிர்கச்சேரி புதுதாசிகள் உண்டோ அங்கெங்கே வரன் பார்ப்பதற்காக சாஸ்திரியாரை அழைத்து சென்றான் துரசு அவரும் பாவம் இவன் அவன் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் ஆளாகி அவன் கூடவே சென்றார் கல்லு காசெல்லாம் காப்பி கடைகளிலும் நாடக மேடைகளிலும் தொலைந்தன ஒழிந்த வேளைகளில் ஜாதகங்களை பொறுக்கி சோதியுடன் இடம் காட்டி பார்த்தார்கள் ஜாதகம் பொருந்துவது இல்லை விஷயம் இவ்வாறாக குழந்தை பட்டுவுக்கு புருஷனே பிறக்கவில்லை என்றும் கூட சாஸ்திரியாருக்கு தோன்றியது சாஸ்திரியார் கையில் இருந்த ரூபாய் ஐநூறில் பெரும்பாலும் செலவழிந்துவிட்டது திரும்பி சால போக செலவுக்கு ரூபாய் ஐம்பது தான் பாக்கி ஆனி மாதம் தேதி இருபத்தி ரெண்டு ஆகிவிட்டது வரன் ஒன்றும் நிச்சயமாகவில்லை வரன் தேட ஒரு வருஷ வரும்படியை செலவிட்டாலும் முடியாது போல் இருக்கிறதே என்னடா இது விவாகம் என்பது இன்பமயமான உயர்ந்த சடங்கு இவ்வளவு கஷ்டம் உடையதாய் கேவலமாகிவிட்டதே சர்க்கார் உத்தியோகஸ்தரின் பெண்ணுக்கு கல்யாணம் என்றால் சாத்தியமில்லாத விஷயம் போல் இருக்கிறது என்று சாஸ்திரியார் கவலையில் ஆழ்ந்தார் சாஸ்திரியார் துயரத்துடன் கவலையுடனும் ஆணி இருபத்தைந்து ஆலங்காட்டுக்கு திரும்பி வந்தார் குழந்தை பட்டு வாசலில் கோலம் போட்டு கொண்டிருந்தாள் தகப்பனாரை கவலையுடன் கடைக்கண்ணால் பார்த்தாள் அப்பார்வை அவர் இதயத்தின் காய்ச்சிய வேல் போல் பாய்ந்தது சாஸ்திரியின் தமையனார் உள்ளிருந்து வெளியே வந்து தம்பியை வரவேற்று அவர் கையில் நீண்ட உரையிட்ட ஒரு சர்க்கார் தபாலை கொடுத்துவிட்டு கண்களை சிமிட்டி கொண்டு பேசலானார் சுப்பே என் மேல கோபித்து நான் தயாரா இருக்கிறேன் ஐயாயிரம் கீத்து நூறு சவுக்குக்கால் கொட்டகை பந்தலுக்கு தயாரா இருக்குது மேலக்காரன் சமையல்காரர்களுக்கு அச்சாரம் கொடுத்துட்டேன் புதலூர் தானே நிச்சயம் செய்திருக்கிறாய் நல்ல இடம்தான் ஆனா அந்த அந்தஸ்துக்கு மிகவும் ஏற்பட்டது முப்பத்தி முகூர்த்தம் தானே தமிழனாருக்கு தம்பியிடம் அபிமானம் அதிகம் தம்பியின் முகத்தை பார்த்தவுடனேயே சமாச்சாரம் தெரிந்து கொண்டு விட்டார் சர்க்கார் கடிதத்தையும் ரகசியமாய் பிரித்து பார்த்து விஷயம் தெரிந்து கொண்டார் சர்க்கார் கடிதம் பின்வருமாறு சுப்பிரமணிய சாஸ்திரி ஆறாவது கிரேட் சப் இன்ஸ்பெக்டர் சாலவேட்டிலிருந்து மூலக்காடு ரேஞ்சுக்கு மாற்றல் லீவு முடிந்ததும் அங்கே போய் வேலை ஒப்புக்கொள்க இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்